இந்த உலகத்துல எல்லா ஆட்சி, அறிவு, வலிமைக்கும் மேல ஒரு சக்தி இருக்குது. அதை அறிந்தவன் தான் அர்ஜுனன். பாண்டவர்கள் வனவாசத்தில் இருந்த சமயத்தில் அர்ஜுனனுக்கு ஒரு முக்கியமான பணி இருந்தது. அவன் பரம அஸ்திரங்களைப் பெற ஹிமாலய மலையைக் கடந்து பனிமூடிய இடத்தில் தவம் செய்ய முடிவு செய்தான். அங்கு சென்றவுடன் ஒரு பாறையில் அமர்ந்து கண்களை மூடிக்கொண்டு உடல் முழுக்க அமைதியாக தவத்தில் ஈடுபட்டான். அவன் மனதில் ஒரே எண்ணம், தெய்வீக அஸ்திரங்களை பெற்று தர்மத்துக்காக அதை பயன்படுத்த வேண்டும் என்பதே. அர்ஜுனன் தவம் சிவபெருமானை ஈர்த்து விட்டது. ஆனா சிவன் நேரடியா வருவதாக இல்லை. அவர் ஒரு வேட்டைக்காரர் வேஷத்தில் வந்து அர்ஜுனனை சோதிக்க தீர்மானித்தார். அந்த சோதனைதான் அர்ஜுனன் தன்னம்பிக்கைக்கும் தைரியத்திற்கும் ஒரு பெரிய பரிசோதனை. அர்ஜுனன் தவத்தில் இருக்கிற சமயத்தில் ஒரு சிறிய புலி அந்த இடத்துக்குள் வந்தது. அதை கண்டதும் ஒரே நேரத்தில் இரண்டு அம்புகள் புலியை கணைதெளித்தன. புலி செத்து விழுந்தது. அம்புகள் புலியை தாக்கியதோடு இருவரும் ஒரே நேரத்தில், அர்ஜுனனும் அந்த வேட்டைக்காரரும் தான். நான் தான் தாக்கினேன்னு அர்ஜுனன் கூற, வேட்டைக்காரரும் அதையே வாதித்தார். இதிலிருந்து ஒரு சாதாரண வாதம்தான் தொடங்கியது. ஆனால் இருவரும் தங்கள் திறமையையும் தைரியத்தையும் காட்ட அது ஒரு பக்கவாட்டில்ல யுத்தமாக மாறியது. அந்த யுத்தம் சாதாரணமில்லை. இருவரும் ஒவ்வொரு அம்பையும் அற்புதமான துல்லியத்துடன் எய்தனர். அர்ஜுனன் ஆச்சரியத்தில் உறைந்தார். இந்த வேட்டைக்காரன் சாதாரணமானவர் இல்லையே என்று அர்ஜுனன் போராடினார். ஆனால் எதிரில் யார் என்று தெரியவில்லை. அவர் ஒவ்வொரு அம்பையும் நம்பிக்கையோடும் பக்தியோடும் எய்தார். அவனுக்கு போர் வீரன் மனம் இருந்தாலும் அந்த களத்தில் இருந்தது பக்தியின் ஒளி. தன்னை சோதிக்கும் அந்த தெய்வத்தை உணராமல் உண்மையோடு எதிர்த்தான். அர்ஜுனனுக்கு பின்னால் தான் புரிகிறது, அது ஒரு வேட்டைக்காரன் இல்லை, சிவபெருமானே. அவர் அர்ஜுனனின் நிலைத்த பக்தியை பார்த்து கருணையுடன் அருளினார். அர்ஜுனனின் பக்தியும் வீரமும் கண்டு மகிழ்ந்த சிவபெருமான் அவனுக்கு பாசுபதாஸ்திரம்னு உலகத்திலேயே மிக சக்தி வாய்ந்த அஸ்திரத்தை அருளினார். அது ஒரு ஆசீர்வாதம் அல்ல, அது ஒரு ஒப்பில்லாத அருள். நம்ம நம்பிக்கையோட முன்ன போனோம்னா சிவன் நம்ம பக்கம் வர்றதுக்கே தாமதிக்க மாட்டாரு. அவன் அருள் தான் நம்ம வாழ்க்கைக்கு ஒளி காட்டும். Sivology, நம்பிக்கையிலே இருந்து ஞானத்துக்கு ஒரு வழி செலுத்தல்.